தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, win the soul சேனலின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் தயவும் நம் அனைவரோடும் கூட என்றென்றும் இருந்து அவருடைய தேவ சமாதானம் நமக்குள் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமீன். இன்று நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்து பெத்லகேம் என்னும் ஊரிலே பிறந்தார். நாம் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். நமக்காக பிறந்தவர், நம்மை பரலோகம் சேர்க்க வந்தவர். அவரை நாம் போற்றி புகழ்ந்து பாடுவோம். இயேசு ராஜன் பிறந்தாரே, நம் ஆத்மநேசர் உதித்தாரே. இயேசு ராஜன் பிறந்தாரே, நம் ஆத்மநேசர் உதித்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா ஆமீன் அல்லேலூயா, அல்லேலூயா ஆமீன் அல்லேலூயா. பரிசுத்த தேவ அன்பதனால் பரலோகம் நம்மை சேர்த்திடவே, பாவத்தின் வேரினை முறித்திடவே பரலோகமைந்தன் பிறந்தாரே. பரிசுத்த தேவ அன்பதனால் பரலோகம் நம்மை சேர்த்திடவே, பாவத்தின் வேரினை முறித்திடவே பரலோகமைந்தன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா ஆமீன் அல்லேலூயா, அல்லேலூயா ஆமீன் அல்லேலூயா. மாம்சத்தின் கிரியை அகற்றிடவே, இருதய உணர்வை அளித்திடவே, பாவி நம்மையும் மீட்டிடவே பரலோகமைந்தன் பிறந்தாரே. மாம்சத்தின் கிரியை அகற்றிடவே, இருதய உணர்வை அளித்திடவே, பாவி நம்மையும் மீட்டிடவே பரலோகமைந்தன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. நம் பாவத்தை சிலுவையில் சுமந்திடவே, தம் ஜீவனை பலியாய் கொடுத்திடவே, சாத்தானை சிலுவையில் ஜெயித்திடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. நம் பாவத்தை சிலுவையில் சுமந்திடவே, தம் ஜீவனை பலியாய் கொடுத்திடவே, சாத்தானை சிலுவையில் ஜெயித்திடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. நித்திய ஜீவனை கொடுத்திடவே, நீதியாய் நியாயம் தீர்த்திடவே, மரணத்தின் கூரினை உடைத்திடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. நித்திய ஜீவனை கொடுத்திடவே, நீதியாய் நியாயம் தீர்த்திடவே, மரணத்தின் கூரினை உடைத்திடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. தேவ கிருபை அளித்திடவே, தேவ வல்லமை பெருகிடவே, தேவராஜ்யம் கட்டிடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. தேவ கிருபை அளித்திடவே, தேவ வல்லமை பெருகிடவே, தேவராஜ்யம் கட்டிடவே, பரலோக மைந்தன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, இயேசு மகாராஜன் பிறந்தாரே. பிறந்தாரே, பிறந்தாரே, நம் நேசமனுவேலன் பிறந்தாரே. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. அல்லேலூயா, ஆமீன், அல்லேலூயா. ஆமீன். ஹல்லேலூயா.